வந்துடுவேன், சீக்கிரம் வந்துடுவேன், ஒன்றும் இல்லை. ம்.
விஜய் டெலிவிஷனில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருந்த பொன்னி சீரியலில் நடிச்சிட்டு இருந்த சபரிக்கு ஆக்சிடெண்ட் ஆயிருக்கு. ஹாஸ்பிட்டலில் எடுத்த இந்த photos எல்லாம் ஷேர் பண்ணி தனக்கு ஆக்சிடெண்ட் ஆனதை ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. காலில் போனே உடஞ்சிருக்கு, எக்ஸ்ரேவையும் ஷேர் பண்ணியிருக்காரு. சர்ஜரி நடந்து ஒரு பிளேட்டும் வச்சுருக்காங்க போல இருக்கு. அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு. என்னோட ஹெல்த் பற்றி எல்லாரும் கொஞ்ச நாளாகவே கொஷின் கேட்டுட்ருக்கீங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்டு வரேன். ஆக்சிடெண்ட்டால் காலில் அடிபட்டு நான் இப்போ ஹாஸ்பிட்டலில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே அட்மிட் ஆகிட்டேன். சர்ஜரி நடந்து காலில் பிளேட் வச்சுருக்காங்க. என்னால் உங்களோட எல்லா கொஷினுக்கும் ரெஸ்பாண்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ப்ரேயர்ஸ் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு மெசேஜையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. சபரியோட ஃபேன்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நல்லபடியாக ரெக்கவர் ஆகி வரணும் அப்படின்னுட்டு அவங்களோட ப்ரேயர்ஸையும் சொல்லிட்டு இருக்காங்க. சபரியோட இந்த மெசேஜை பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.